Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இது சினிபூத். இன்னைக்கும் சினிமா பத்தின பல விஷயங்களை தான் பார்க்க போறோம். எஸ், எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய டவுட் இருந்துச்சு. என்னன்னா சித்தார்த் முதல்ல லவ் பண்றாரா இல்லையா அப்படின்ற மாதிரி. அண்ட் அதுக்கப்புறமா எஸ் அதித்தியை லவ் பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சது. அண்ட் எப்பதான்ப்பா அவங்களுக்கு கல்யாணம் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. நிச்சயதார்த்தமும் முடிஞ்சுது. சரி ஓகே, அடுத்தது என்ன, மேரேஜ் தான், எப்படி அவங்க ஸ்டெப் ஆக போறாங்க அடுத்த லைஃப்ல அப்படின்ற மாதிரி எல்லாரும் யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். கல்யாணம் எப்பதான் அப்படின்னு கேட்டுட்டே இருந்தோம். அந்த வரிசையில இவங்க ரெண்டு பேருமே இப்போ கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இவங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது. அதுவும் எங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா அதித்தி பார்த்தோம்னா வனர்பதி அப்படின்ற ராஜவம்சத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு. அவங்களுடைய முன்னோர்கள்லாம் ராஜவம்சத்தை சேர்ந்தவங்கன்னு வச்சுக்கோங்க. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களுடைய முறைப்படியே கல்யாணம் நடத்தணும் அப்படின்றதுனால நானூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட வனர்பதி கோயிலில் தான் அவங்களுக்கான திருமணம் நடக்க போகுது அப்படின்ற விஷயத்த ஒரு அப்டேட்டா கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு விஷயம் சித்தார்த் அண்ட் அதித்தி ரெண்டு பேருமே சேர்ந்து கன்ஃபார்ம் பண்ணதுனால எல்லாருக்கும் ரொம்பவே சந்தோஷமான செய்தியா போச்சு. அண்ட் தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா நிறைய திரையுலக வட்டாரங்கள் இதற்கு வாழ்த்துக்களும் தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. கூலி படத்துடைய ப்ரமோஷனை பத்தி இதுக்கப்புறம் கவலைப்படவே வேணாம் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயமே அப்டேட்டா தான் கிடைச்சிட்டு இருக்கு. இதுல குறிப்பா நம்ம சொல்லணும்னா இப்போ லோகேஷ் கனகராஜோட இயக்கத்துல ரஜினிகாந்த் அவர்களோட நடிப்புல கூலி அப்படின்ற திரைப்படத்துல ஒருத்தங்களா ஆட் ஆன் ஆயிட்டு இருக்காங்க. நாகார்ஜுனா வந்தாங்க, அவங்க இந்த கேரக்டர் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு கேரக்டரை ரிவீல் பண்ணிட்டே இருக்கும்போது உபேந்திரா ரஜினி அவர்களோட இணைஞ்சிருக்கிற மாதிரியான ஒரு போட்டோ போட்டு பட்டுன்னு டெலிட் பண்ணிட்டாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நாங்க கேரக்டர் முதல்ல ரிவீல் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி பண்ணாங்களான்னு தெரியல. காலிசா அப்படின்ற கேரக்டர்ல உபேந்திரா நடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி போஸ்டர் வந்துருந்துச்சுல. இது ஒரு அப்டேட் இல்ல, இதுக்கப்புறம் நிறைய நிறைய விஷயங்கள் வந்திருக்கு. ஏன்னா படத்துடைய ஷூட்டிங் வந்து ரொம்ப ரொம்ப விறுவிறுப்பா போய்கிட்டு இருக்கு. ஸ்ருதிஹாசனும் இதுல ஆட் ஆன் ஆயிருக்காங்க. அண்ட் அவங்களும் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ண போறாங்க. இப்படி நிறைய பேர் ஆட் ஆன் பண்ணது மட்டும் இல்லாம நிறைய எலிமெண்ட்ஸ் இந்த படத்துலையும் மாத்திருக்காங்களாம். பிகினிங் ஸ்டேஜை விட இப்போ போக போக இந்த படத்துல இன்னும் நிறைய நிறைய எலிமெண்ட்ஸ் எல்லாம் மாற்ற வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய மாற்றங்கள் இந்த திரைப்படத்துடைய ஸ்கிரிப்ட்ல நடந்ததாகவும் எப்படிலாம் ஃபயரா அந்த படத்தை கொடுக்க முடியுமோ அப்படி கொடுத்தாகணும். ஏன்னா அவங்க நினைச்சதை விட காஸ்ட் அண்ட் க்ரூ ரொம்பவே ஸ்ட்ராங் ஆயிருச்சு அப்படின்ற ஒரே காரணம் தான். முன்னாடி ஓகே இப்படின்ற ஒரு அசம்ஷன்ல கதை எழுதிட்டு இருந்தாங்க. பட் ஆனா இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாரும் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆர்டிஸ்டா இருக்கிறதுனால அவங்களுக்கு ஏற்ற கதாபாத்திரம் இருக்கிறதுனால இன்னும் கதையை ஸ்ட்ராங் பண்ணும் அப்படின்றதுனால நிறைய வசனங்களை மாற்றம் அண்ட் நிறைய கதையை வந்து மாற்ற வேண்டிய ஒரு சுச்சுவேஷனா இருந்துச்சு. மாஸ் காட்ட வேண்டிய சுச்சுவேஷனா இருக்கு அப்படின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காரு லோகேஷ் கனகராஜ். அண்ட் இது எல்லாத்தையுமே வரிசையா ஷூட் ஷூட் போக போக போகவே அவரோட ஸ்டைல்ல கொஞ்சம் கொஞ்சமா மாத்துவாங்க இல்லையா, அப்படி மாத்துறதாவும் தகவல் வந்திருக்கு. குருவி படத்துல விஜய்க்கு தங்கச்சியா நடிச்சது மூலியமா அறிமுகமானாங்க நிவேதா தாமஸ். எல்லாருக்கும் அப்படிதான் தெரியும், அதனால அப்படி சொன்னேன். பட் நிவேதா தாமஸ் அதுக்கப்புறமா ஜில்லா படத்துல நடிச்சாங்க, தர்பார் படத்துல ரஜினி அவர்களுடைய மகனா நடிச்சாங்க. இப்படிலாம் நிறைய திரைப்படங்கள் நடிச்சு ரொம்ப பிரபலமா இருக்காங்க. சரஸ்வதியின் சபதம் அப்படின்ற திரைப்படத்துல கதாநாயகியா நடிக்க அப்படியே வரிசையா பார்த்தோம்னா மலையாள இண்டஸ்ட்ரியிலையும் படங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ திடீர்னு நிவேதா தாமஸை பார்த்த எல்லாரும் செம்ம ஷாக்கு, என்ன இவ்வளோ குண்டாயிட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் இப்போ ஒரு ட்ரோல் மெட்டீரியலாவும் ஆயிட்டாங்க. பட் இதுல என்ன ஒரு சேஞ்ச் அப்படின்னா, கியூட்டா இருக்கீங்க நீங்க, உடன் பருமனாலும் ரொம்பவே கியூட்டா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
பட் இதுக்கான ரீசன் என்ன அப்படின்றது யாருக்குமே தெரியல. நிறைய பேர் கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எதனாலங்க திடீர்னு உடல் பருமனாச்சு, ஏதாவது ஒரு ரீசன் இருக்கா, இல்ல உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு பிரச்சனையா, ஸ்ட்ரெஸ்ஸா அப்படின்னா நிறைய கேள்விகள் வந்துருச்சு. ஆனால் இன்னொரு விஷயத்த மறந்துட்டாங்க. மேபி அடுத்த திரைப்படத்துக்கான கேரக்டரா கூட இருக்கலாம் இல்லையா, அதை வந்து ஏன் யோசிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இதுல சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க அப்படி உடல் பருமன் ஆனாலுமே ரொம்ப ரொம்ப கியூட்டா தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ஃபேன்ஸுமே சொல்லி வந்துட்டு இருக்காங்க. பட் அடுத்தடுத்த திரைப்படங்கள் ஏதாவது ஒன்று பெருசா பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா அப்படியே ஸ்டாக்னண்டா நின்றுட்டே இருக்காங்களே, அதுக்கு என்ன காரணம்ன்றது புரியலன்ற மாதிரி தான் எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மேபி அவங்களுக்கு மேரேஜ் ஆக போதா, இப்படி பல விஷயங்கள் பல கேள்வியா வந்துச்சு. ஆனால் இது எதுக்குமே நிவேதா தாமஸ் சரியா ரிப்ளை பண்ணாம இருக்காங்களே அப்படின்றது தான் ஃபேன்ஸ் மத்தியில ஒரு பெரிய ஷாக்கா இருக்கு. ரசவாதி படத்துக்கு அப்புறமா அர்ஜுன் தாஸ் எப்படிதான் நடிக்க போறாரு, என்ன கதாபாத்திரத்தை சூஸ் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். அந்த வரிசையில விஷால் வெங்கட்டோட இயக்கத்துல அடுத்தபடியா ஒரு படம் பண்ண போறாங்க. இதுல காளி வெங்கட், நாசர் அப்படின்னு நிறைய நடிகர்கள் சேர்ந்து நடிக்க போறாங்கன்றலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த படத்துடைய டைட்டில் வந்துருச்சு. எஸ் பாம் அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு டைட்டில வச்சிருக்காங்க. இந்த பாம் திரைப்படத்துல சிவாத்மிகா கதாநாயகியா நடிச்சிருக்காங்க. டி இமான் இசையமைச்சிருக்காங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங் கிட்டத்தட்ட கம்ப்ளீட் ஆயிடுச்சு. லாஸ்ட் ஸ்கெடியூல்ல இருக்காங்களாம். அதையும் கம்ப்ளீட் பண்ணிட்டா இந்த படத்துடைய ப்ராசஸ்லாம் முடிச்சு மேபி இந்த இயர் ரெண்டுக்குள்ள இல்ல அடுத்த வருஷத்தோட ஸ்டார்டிங்ல ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிருக்காங்க. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரியான ஒரு ஃபிளேவர்டு படம் பார்த்து அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்றக்கூடிய ஆடியன்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறமா அப்படின்ற மாதிரி இந்த டீம் சைட்ல இருந்து அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய சினிமுத்துல சினிமா பத்தின பல விஷயங்கள் தெரிஞ்சுட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.